நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் மக்கட்பேறு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். விளக்கம்: தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்பட செய்தலாகும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் தொடரும் மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு. சபாநாயகர், அமைச்சர், அரசியல் கட்சியினர் சிலைக்கு மரியாதை.
இனி விரிவான செய்திகள்.
ராமாயணத்தை தவறாக சித்தரித்து நாடகம் அரங்கேற்றியதாக கூறி புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜ் என்பவரை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் பயின்று வரும் மாணவர் புஷ்பராஜ் சோமானயம் என்ற பெண் விடுதலைக்கான நாடகத்தினை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அனுமதியோடு நடத்தியுள்ளார். இதனிடையே மாணவர் புஷ்பராஜ் அரங்கேற்றிய சோமானயம் என்ற நாடகம் ராமாயணத்திற்கு எதிரானது என பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் ஒரு சில மாணவர் அமைப்பினர் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவர் புஷ்பராஜ் நான்கு மாதங்கள் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மாணவர் புஷ்பராஜை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் மாணவரை உடனடியாக பல்கலைக்கழகத்தில் அனுமதித்து தேர்வுகளை எழுத அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சமூக அமைப்புகள் சார்பில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. சம்பா கோவில் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி முழுவதும் நேற்று காலை முதல் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நகர பகுதியான கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, காமராஜர் நகர் உள்ளிட்ட மற்றும் வில்லியனூர், மதகடிப்பட்டு, பாகூர், அரியாங்குப்பம், கனகச்செட்டிக்குளம், திருக்கனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்ததால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டது. மேலும் மழை காரணமாக மத்திய பல்கலைக்கழகத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு இன்று நடைபெற இருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டன. கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல பல்வேறு அரசியல் கட்சியினரும் வ உ சியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தர்மபுரம் ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரம் நூத்தி எட்டு சங்க அபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் தர்மபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. தர்மத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் யமன் இங்கு சிவனால் ஆசிர்வதிக்கப்பட்டதால் இந்த இடம் தர்மபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு வந்த நீலகண்டர் யாழ்முரி பதிகத்தை பாடி யாழை வாசிக்க முயன்றார். ஆனால் அன்று பலமுறை முயற்சித்தும் அவரால் அந்த இசையை சரியாக பெற முடியவில்லை. இதனால் கோபமடைந்த நீலகண்டர் வாத்தியத்தை உடைக்கப் போகும் பொழுது சிவபெருமான் தோன்றி அங்கிருந்தவர்களுக்கு யாழை இசைத்தார். எனவே உற்சவர் ஸ்ரீ யாழ்முரி நாதரானார் என்பது புராண சுருக்கம்.
இசை மற்றும் நுண்கலைகளில் வெற்றி பெற விரும்புபவர்களுக்கு இந்த கோவில் ஒரு பிரார்த்தனை தலமாக அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ யாழ்முரி நாத சுவாமிக்கு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விசேஷ ஹோமம் மற்றும் விசேஷ அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் வலம்புரி சங்கை சிவாச்சாரியர்கள் ஏந்தி பிரகாரத்தை சுற்றி வந்தனர். பின்னர் கலசம் மற்றும் சங்குகளில் உள்ள புனித நீரை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. சிவனும் அம்பாளும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. சங்காபிஷேக விழாவில் உபயதாரர் வழக்கறிஞர் கணேஷ் குடும்பத்தினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தார்பாய் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து இன்று வழங்கினார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் பல வீடுகள் கனமழையால் சேதமடைந்து தகவல் அறிந்த சப்தகிரி அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான வி பி சிவக்கொழுந்து இன்று லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரம் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் வீடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தார்பாய் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்பொழுது என்ஆர் congress பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். கார்த்திகை மாத முதல் பிரதோஷத்தை ஒட்டி புதுச்சேரியின் புகழ்பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள நந்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில். இக்கோவில் கார்த்திகை மாத முதல் பிரதோஷத்தை ஒட்டி கோவிலில் அமைந்துள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி பரத கலா மண்டலம் பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் நடந்தது. விழாவிற்கு பள்ளி நிர்வாகிகள் சாத்விகா காயத்ரி தலைமை தாங்கினார். சலங்கை பூஜையில் மாணவிகள் அபிராமி, ஹன்சிகா, ஹர்ஷினி, ஜீஷா, மௌக்திகா, நக்ஷத்ரா, நந்தனா, ஸ்வாம்ருதிகா, தாருணிகா ஆகியோர் பங்கேற்ற பரதநாட்டிய நடன நிகழ்ச்சி நடந்தது. நடன நிகழ்ச்சிக்கு சாத்விகா காயத்ரியின் நட்டுவாங்கம், வாய்ப்பாட்டு வித்வான் பாலாஜி ராம்ஜி மிருதங்கம், வித்வான் பரத் வயலின் நரம்பிசை, கலாநிதி தணிகாச்சலம் புல்லாங்குழல் வித்வான் வினோத்குமார் மோர்சிங் மற்றும் ஸ்பெஷல் எஃபெக்ட் அழகு ராமசாமி ஆகியோரின் இசையில் நடந்தது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக லாஸ்பேட்டை சங்கர வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி முதல்வர் சுமித்ரா ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினார். காது கேளாதோர் குழந்தைகளுக்காக ஓவியம் மற்றும் வினாடி வினா போட்டி மற்றும் டிஇஎஃப் ஹெலன் கில்லர் சிறப்பு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனாஃபில்ட் ஃபவுண்டேஷன் சார்பில் கடந்த சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கிராமணி மற்றும் நாடார் சங்கத்தின் தலைவர் திரு டாக்டர் ஏ சி புரந்தரதாசன் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் திரு வருண் வாசகன் ஈட்டர் பவர் குவாலிட்டி புதுச்சேரி, திரு சரவணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் சர்வ சிக்ஷா அபியான் புதுச்சேரி மற்றும் திரு பாசிக் general secretary Pondicherry sports council கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருந்தினர்கள் பரிசளித்தனர். அது மட்டுமின்றி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நன்கு படித்த மாணவர்களுக்கும் நன்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் பல்வேறு துறையில் சாதித்த காது கேளாதவர்களுக்கும் ஹெலன் கில்லர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டது. இதில் காது கேளாதோர் குழந்தைகள், விருந்தினர்கள், பெற்றோர்கள் என்று நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஒருங்கிணைப்பாளர் திரு ஞானவேல், மேனேஜர் டெக் எனாஃபீல்ட் ஃபவுண்டேஷன் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் திருமதி சொர்ணலட்சுமி, ஹேமச்சந்திரன், அமர்நாத், அஜித்குமார் என்று பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். வருமான வரி ஆணையரகம் சென்னை சார்பில் வரி செலுத்துனர் தொடர்பு முகாம் புதுச்சேரி எஸ் we Patel சாலையில் உள்ள அதிதி ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருமான வரி இணை ஆணையர் சென்னை சந்தியா ராணி குரே முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்வில் கார்த்திகேயன், வருமான வரி துணை ஆணையர் சென்னை, வருமான வரி அதிகாரிகள் சந்தோஷ்குமார் மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கல்வி சேவை நிறுவனங்கள், வரி செலுத்துபவர்கள் மற்றும் பொதுமக்களும் பெருமளவில் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்.
ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பகல் மற்றும் இரவு உணவுகளை வீடு வீடாக சென்று வழங்கினர். ராஜ்பவன் தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் மற்றும் பல்வேறு உதவிகளை செய்து வருபவர் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன். இந்த நிலையில் புதுச்சேரியில் தொடர்ந்து கடந்த நான்கு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அரசாங்கம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் விக்னேஷ் கண்ணன் தனது ஆதரவாளர்களுடன் குருசுக்குப்பம் மற்றும் வைத்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அவரின் ஆதரவாளர்களுடன் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் வீடு வீடாக சென்று பகல் மற்றும் இரவு உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் தொடரும் மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு. சபாநாயகர், அமைச்சர், அரசியல் கட்சியினர் சிலைக்கு மரியாதை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.